ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி நான்காம் பத்து நான்காம் திருமொழி. இது திருத்தெற்றியம்பலம் என்கிற நான்கூர் திவ்யதேசத்தை பற்றிய பதிகம். மாற்றரசர் மணிமுடியும் திரளும் தேசும் மற்றவர்தம் காதலிமார் குழையும் தந்தை கால்தளையும் உடன்கடல வந்து தோன்றி கதநாகம் காத்தளித்த கண்ணர் கண்டீர். இந்த மாற்றரசர் மணிமுடியும் திரளும் தேசும் மற்றவர்தம் காதலிமார் குழையும் தந்தை கால் தலையும் உடன்கழல வந்து தோன்றி அப்படின்னு கிருஷ்ணாவதாரத்தை சொல்கிறார். மேலே இருக்கிற மாற்றரசர் மணிமுடியும் அப்படிங்கிறது திருதராஷ்டிரர்களுடைய அரசர்கள், அவருடைய காதலிமார் குழையும் இந்த மாதிரி கணவனை இழந்ததுனால அவர்களுடைய குழை கழண்டு இதெல்லாம் கழண்டுவா வந்து தோன்றினான். அவன் கதநாகம் காத்தளித்த கண்ணன் கண்டேன். கஜேந்திரனை சொல்கிறார் கதநாகம்னு. காத்தளித்த கண்ணர் கண்டீர். நூற்று இதழ்கோள் அரவிந்தம் நுழைந்த பள்ளத்து கிளந்தெங்கிளங்கமுயின் முதுபாலை பகுவாயினண்டின் சேற்று அலையில் வெண்முத்தம் சிந்து நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. அந்த பெருமான் வேறு யாரும் இல்லை, திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலை அவன் அப்படின்னு சொல்கிறார். இந்த நூற்றிதழ்கோள் அரவிந்தம் நுழைந்த நண்டு அது ஒரு இடத்துல பள்ளத்தில் இருக்குது. அந்த பள்ளத்தில் எது விழருது? இளந்தெங்கின் முதுபாலை சேற்றலையில் வெண்முத்து சிந்து. அந்த கவியினுடைய பாலைகள் வெண்முத்தம் சிந்துகின்றது இந்த வண்டு இருக்கிற அந்த பள்ளத்தில். அந்த வந்து நூற்று தழல்கோள் அரவிந்தம் நுழைந்த வண்டு, அது 1000 இதழ்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சகஸ்ரதள பத்மஸ், சகஸ்ர தள பத்மஸ்தா அப்படின்னு 1000 இதழ்களுடைய தாமரை அப்படின்னு ஒரு எக்ஸ்பிரஷன் உண்டு தமிழில், வடமொழியில். இங்கே நூற்று இதழ்கோள் அரவிந்தம் நுழைந்த பள்ளத்து இளந்தெங்கின் முதுவாளை பகுவாய் வண்டின் சேற்றலையில் வெண்முத்தம் சிந்து நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. பொற்றுடித்தோள் மடமகள் தன் வடிவம் கொண்ட பொல்லாத பேச்சு கொங்கை வாங்கி. பொற்றொடித்தோள்னா பொன்னால் செய்யப்பட்ட தோடு அணிந்திருக்கிறாள். அதுக்கப்புறம் மெல்லிதான இடையுடைய அழகிய தோளை உடைய அந்த வடிவத்தில் வந்த பூந்தனையை சொல்கிறேன். வாங்கி பெற்றெடுத்த தாய் போலே மடுப்ப ஆறும் பேணா நஞ்சுண்டு உகந்த பிள்ளை கண்டீர். புதினை சொல்லிட்டார். அப்புறம் நெல் தொடுத்த மலர் நீளம் நிறைந்த சூழல் இருஞ்சிறைய வண்டொலியும் இருஞ்சிறைய வஞ்சனையும் நெடுங்கணார்தன் சிற்றடி மேல் சிலம்புலியும் மிழற்று நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. படல் அடைந்த சிறுகுறும்பை நுழைந்து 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 புக்கு பசு வெண்ணெய் பதமாற பண்ணை முற்றும் அடலனர்த்த குழற்கண்ணார் தாக்கை பற்றி அந்தலைமை செய்துழரும் ஐயன் கண்டீர். வேற ஒன்றும் இல்லை, அப்போ குடிசைகள் தான் இருக்குது ஆயர் குலத்தில். அதான் எழுதியிருக்கார். சிறுகுறும்பை நுழைந்து, இந்த படல் மாதிரி கதவு இருக்கும், அதை நுழைந்து புக்கு பசுவெண்ணெய் பதமாற வெண்ணெய் முற்றும் அடல் அடர்த்த வேர் சாப்பிட்டவர் மற்றும் அடல் அடர்த்த வேர்க்கண்ணார் தோக்கை பற்றி அவள் பிடிச்சுட்ட ஆய்ச்சிமார்கள் தோக்கை பற்றினா அவர் புடவை தலப்பை பிடிச்சிண்டு சுற்றி அலந்தலைமை செய்து ரொம்ப அழற மாதிரி பயப்படுற மாதிரி கண்ணன் வருந்தினான். அந்த ஐயன் கண்டீர். மடல் கெடுத்த நெடுந்தங்கின் பழங்கள் வீழ மாங்கனிகள் திருட்டுருட்டா வருநீர் பொன்னி மடல் கெடுத்து மலர் சுமந்து மடல் கெடுத்து மலர் சுமந்து அங்கு இழியினாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. வாராரும் முலை மடவாள் பின்னைக்கு ஆகி வளைமறுப்பிற் கடுஞ்சினத்து வந்தாளவன் தாளார்ந்த காரார்த்தின் விடைகடர்த்து வதுவையாண்ட கருமுகில் போல் கருநிறத்தன் என் கண்ணார் கண்டீர். ஏறாரும் மலர்பொழில்கள் தழுவி எங்கும் எழில்வதியை கால் தொடரா விளங்கு சூதி சீராறு மணிமாடந்திகழும் திருநாங்கூர் நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. அதாவது உயரமான மாடங்கள் அதெல்லாம் சந்திரனோட காலை தொடருது அப்படிலாம் கற்பனை பண்ணுவீங்க. அடுத்த பாசுரம். கலை இலங்கும் அகல் அல்குல் கமலப்பாவை கதிர்முத்த வெண்ணகையாள் கருங்கணாய்ச்சி முலையிலங்கும் ஒளிமணி பூண்வடமும் தேய்ப்ப மூவாத மூவாத வரை நெடுந்தோள் மூர்த்தி கண்டீர். வேற ஒன்றும் இல்லை, இவன் லக்ஷ்மி பிராட்டி நப்பின்னை இவர்களோடு சேர்ந்திருக்கிறவன். இவன் சேர்ந்து அவர்களோட சுகத்தை அனுபவித்தாலும் அவன் வயதாகுவதில்லை. அவனுக்கு தேய்ந்த தேய்ப்ப மூவாத வரை நெடுந்தோள் வயசாக எப்பவுமே யௌவனமாக இருக்கும் மூர்த்தி கண்டீர். மலை இலங்கு மலை நிலங்கு நிறைச்சந்தி மாட வீதி ஆடவரை மடமொழியார் முகத்து இரண்டு சிலை விளங்கி இனம் சிறங்கி இளஞ்சிறை கொண்டிருக்கும் நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. ஆடவர்களை பெண்கள் தன்னுடைய கண்களால் கைது செய்கிறார்கள், சிறையில் வைக்கிறார்கள் அப்படின்னு இருக்க வேதம். எப்படி தான் போலும் மூன்றெழுந்தா தான் போலும் என்றெழுந்தான் தரளியாளன் அது கண்டு தரித்திருப்பான் அறக்கருத்தங்கள் கோன் போலும் என்றெழுந்தான் குன்றம் என்ன 20 தோள் உடந்துணித்த ஒருவன் கண்டீர். மான் போலு மென்னோக்கின் செய்யவாயார் மரகதம் போல் மடக்கிளியை கைமேல் கொண்டு தன்போலும் மென்மழலை பயிற்று நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. பெண்கள் தன்னுடைய கையில் கிளியை வைத்து கொண்டு தங்களைப் போல பேச அதற்கு பயிற்சி கொடுக்கிறார்கள். அப்புறம் உள்ளான் இந்த தான் போலும் என்றெழுந்தான் தரளியாளன்.
வேற ஒன்றும் இல்லை, தானே கிருஷ்ணன் சொல்லிட்டு அந்த ஊர்வ இந்த புண்டரீகன் ஒரு ஆள், அவனை பற்றி சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். அடுத்தது பொங்கு இலங்கு புரிநூலும் தோலும் தாழ பொல்லாத குரல் உருவாய் பொருந்தாபாணன் மங்களம் சேர்மறை வேள்வி அதனுள் புக்கு மண்ணகலம் குறை இறந்த மைந்தன் கண்டீர் கொங்கலர்ந்த மலர்குழலார் கொங்கை தோய்ந்த குங்குமத்தின் குழம்பளைந்த கோலந்தன்னால் செங்கலங்கள் வெண்மலர் மேல் தவழு நாங்கூர் திருத்தற்றி அம்பலத்து என் செங்கண்மாலே. வேற ஒன்றும் இல்லை, மேலே மேலே என்ன இருக்க பாருங்க, பொங்கிலங்கு புரிநூலும் அப்படின்னு வாமன அவதாரத்தை சொல்கிறார். தோல் மாந்தோல் இருக்கும் அந்த பூணலில். பொங்கா பொருந்தா வாணனன், அது அது ஒரு குளறுவாய், அது ஒரு வேற ஆச்சு, அது வாமனன் ஆச்சுன்றது. பொருந்தாவாணன் பொருந்தாவாணன் அப்படின்னு மாவலியை சொல்கிறார். மங்களம் சேர்மறை வேள்வி அதனுள் பூக்கு மண்ணகலம் குறையிறந்த மன்னன் மைந்தன் கண்டீர். குறையிருப்பாதான் போய் சாதாரணமாக யாசிப்பாங்க, ஆனால் இவன் குறையிருப்பவன் போல் போய் சேர்ந்தான். அதுக்கப்புறம் அந்த ஊரில் இருக்கிற பெண்கள் குங்குமம் நிறைய அணிந்திருப்பார்கள் மார்பில் உடம்புலெல்லாம். ஆனால் குளிக்கிறதுனால அந்த குங்குமத்தினால் கோலங்கோ செங்கலங்கள் செங்கலங்கள் வெண்மணல் மேல் தவழு நாங்கூர் அப்படின்னா அந்த காவேரி கரை மேலே இருக்கிற மணல்லெல்லாம் அவளுடைய அந்த சிவந்து குங்குமப்பூ படிந்திருக்குமாம், அதான் அர்த்தம். அடுத்து பார்ப்போம். சிலம்பினிடை சிறுவரல் போல் பெரிய மேரும் திருக்குழம்பில் கனகனப்ப திருவாகாரம் குலுங்க நிலமடந்தை தனை கிடந்து நிலமடந்தை தனையிடந்து புல்கி கொட்டிடை வைத்து அருளிய என் கோமான் கண்டீர். இது வந்து வராக அவதாரத்தை சொல்கிறார். அவ்வளோ பெரிய அவதாரம். காலில் சிலம்பு போட்டுருக்கு. அந்த சிலம்பில் இருக்கிற சில மணிகளுக்குள்ளே இந்த கற்கள்லாம் போட்டிருப்பாங்கல்ல, அந்த கற்கள்லாம் வெறும் இல்லை, பெரிய மேரு மேரு பெரிய மேரு திருக்குழம்பில் கனகணப்ப, இந்த கல்லெல்லாம் மேருமலையாம், அப்படி அவ்வளோ பெரிய உருவம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதான் சொல்லிட்டேன். அப்புறம் இலங்கிய நான் மறை ஏந்தி எங்கும் அனைத்து அங்கமாறும் ஏழிசையும் கேள்விகளும் என் திக்கு எங்கும் சிலம்பிய நற்பெருஞ்செல்வம் திகழு நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. ஏழுலகும் தாழ்வரையும் எங்கும் எங்கும் அங்கும் மூடி எண் திசையும் மண்டலமும் வண்டி அண்டம் மோழைங்கெழுந்து ஆழிமிகும் ஊழிவெல்லம் முன் அகட்டில் முடுக்கிய எம்மூர்த்தி கண்டேன். தன்னோட உடம்புல எல்லாத்தையும் வச்சுட்டார் பழைய காலத்துலன்னு புரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். ஊழிதோறும் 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 உயர்ந்த செல்வத்து ஓங்கிய நான்மறை அனைத்தும் நான்மறை அனைத்தும் நான்கு நான்மறை அனைத்தும் தாங்கு நாவர் சேழ்வுயர்ந்த மணிமாடம் திகழும் நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. சீரணிந்த மணிமாடம் திகழும் நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலை. கூரணிந்த வேல்வலவன் ஆலிநாடன் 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 கொடிமாட மங்கையர்கோன் குறையலாளி குறையலாளி. அதுக்கப்புறம் பாரணிந்த தொல்புகழான் கலியன் சொன்ன பாமாலை இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார் சீரணிந்த இவ் உலகத்து மன்னராகி விண்விசும்பில் வானவராய்த் திகழ்வர் தாமே. முடிச்சுலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.